எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ஹெல்த்தியான ஒரு அங்காய பொடி எப்படி பண்றது அப்படின்னு தான் பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து நம்ம கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடி இதெல்லாமே வந்து பார்த்துட்டோம். புளியோதரை பொடி எப்படி பண்றது அப்படின்னு பார்த்துருக்கோம். அங்காய பொடி வந்து ரொம்பவே உடம்புக்கு ஆரோக்கியம். குழந்தை பிறந்தவாளுக்கு முக்கியமா இது கொடுக்க வேண்டிய ஒரு ரெசிபி இது. இந்த மாதிரி எடுத்துக்கிற போது வயிற்று வயிற்றுல இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் ஆறிடும். எந்த விதமான வயிற்றுல பிரச்சனைகளும் இருக்காது. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. குழந்தை பிறந்தவா கண்டிப்பா இது எடுத்துக்கிற போது சீக்கிரமாவே உடம்புல வந்து ஒரு நல்ல ரிசல்ட் நமக்கே தெரியும். அது மாதிரியான ஒரு ஆரோக்கியமான பொடி இது. இது வந்து சின்னவாள்லேருந்து பெரியவா வரைக்கும் நார்மல் பர்சன் கூட சாப்பிடலாம். தலை சுத்தல், பித்தம், வாந்தி, மயக்கம் எதுவுமே இருக்காது. அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தாராளமாக ஒரு ஒரு ரெண்டு மூணு குத்துன்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு கை அளவுக்கு ஏன்னா வந்து கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக வந்து பச்சை கருவேப்பிலையை வாங்கி அலம்பிட்டு ஒரு துணியில ஃபேன் காற்றுல உணர்த்திட்டு அதுக்கப்புறமா அதை கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வெயிலில் ஒரு நாள் வச்சு எடுத்தோம் அப்படின்னா இப்படி என்னன்னா கலகலன்னு காஞ்சிருக்கும். இப்படி அமைக்கணும் அப்படின்னா நொறுங்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு நான் வந்து பாசிப்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். பைத்தம்பருப்பு சேர்க்கிற போது குழந்தை பிறந்தவாளுக்கும் நல்லது, நார்மல் பர்சனுக்கு கூட வயிற்று புண்ணு வந்து ஆத்துறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஐம்பது கிராம் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துட்டு இருக்கேன். டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இது வந்து மணத்தக்காளி வத்தல், உப்பு போடாத மணத்தக்காளி வத்தல். மிளகு வந்து ரெண்டு ஸ்பூன், இது ரெண்டு டேபிள் ஸ்பூன். அதே மாதிரி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூ, சுத்தமான வேப்பம்பூ இதுவும் எடுத்துக்கணும். இது எல்லாமே ஐங்காயம் அப்படின்னாலே ரொம்ப முக்கியமானது இந்த வேப்பம்பூ, மணத்தக்காளி வத்தல். அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துட்டுருக்கேன். இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு தாராளமாக இருக்கும். அந்த அளவுக்கு உப்பு போடாத சுண்டைக்காய் வத்தல். அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கட்டி பெருங்காயம், காரத்துக்கு ஒரு மூணு நாலு மிளகாய், சின்னதான மிளகாய் எடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம மிளகு சேர்த்துக்கிறதுனால மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் கொஞ்சமா வந்து ஆஹ் சுக்கு கூட எடுத்துப்பா. உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க சுக்கும் கொஞ்சமா நசுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்னைக்கு எங்களுக்கு சுக்கு வேண்டாங்கிறதுனால போடலை. சுக்கு தேவை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி மிளகாயோட காரத்தை குறைச்சிருங்க. இப்போ அது எப்படி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆன் பண்ணியாச்சு. இதுல வந்து இந்த மணத்தக்காளி வெத்தலை போட்டுக்கலாம். எல்லாமே பார்த்தீங்கன்னா ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். எதுலையுமே வந்து நம்ம எண்ணெய் விட வேண்டாம். இதெல்லாம் எண்ணெய் விட்டு பண்ணுறது வந்து ஒரு சில ஐட்டம் மட்டும்தான். அது பண்ணும்போது பார்க்கலாம். சிம்மில் வச்சுட்டு ரொம்ப தீஞ்சி போகாமல் அதே சமயத்தில் நல்லா வறுபட்டுருக்கணும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு இந்த மணத்தக்காளி வத்தலையும் வேப்பம்பூவையும் ஃபர்ஸ்ட் நாம வறுத்துக்கலாம். கொஞ்சம் நம்ம வறுக்கிற போது இந்த மணத்தக்காளி வத்தல், வேப்பம்பூ இதெல்லாம் லேசான ஒரு வாசனை வரும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிட்ட பொறுமையாக தான், அதாவது வந்து நசுக்கு நசுக்குன்னு இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் வறுபட்டுருக்கணும். இந்த மாதிரி நம்ம இதை வறுத்துக்கணும். வேப்பம்பூ தீஞ்சி போயிடும், அதனால அதை கொஞ்சம் கைவிடாம தான் நம்ம வறுத்துக்கணும்.
இப்போ இதை வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது சுண்டைக்காய் வத்தல் போட்டிருக்கேன். இதையும் அதே மாதிரி எண்ணெயே விடாமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம பொறுமையாக வறுத்துக்கலாம். இதுவும் அந்த மாதிரி வறுபட்டு எடுத்து அப்படின்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகும். நான் வந்து இதை உப்பு மோர்லலாம் போடலை, அப்படியே வந்து சுண்டைக்காயை நம்ம தோட்டத்தில் செடியில் பறிச்சது தான் இது. பறிச்சுட்டு நல்லா அலம்பிட்டு நல்லா ஒரு கவரில் வச்சு நசுக்கிட்டு அப்படியே வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த சுண்டைக்காய் வத்தல், வேப்பம்பூ, மணத்தக்காளி வத்தல் இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நார்மலான பர்சனுக்கு கூட சுகர், பிபி இதெல்லாம் இருக்கிறவா கூட ஒரு லேசான தலை சுத்தல் இருக்கும். சுகர் இருக்கிறவாளுக்கும் லேசான ஒரு மயக்கம் இருக்கும். அதே மாதிரி பிபி இருக்கிறவாளுக்கும் இந்த மாதிரி ஒரு லேசான மயக்கம் தள்ளுற மாதிரி ஒரு ஒரு இது இருக்கும். ஏன்னா இதுலெல்லாம் கசப்பு தன்மை இருக்கிறதுனால இதை வந்து சாதத்துல போட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது இந்த மாதிரி சுகர் குறையிறதுக்கு, பிபி குறையிறதுக்குலாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தலை சுத்தல், வாந்தி இதெல்லாம் இருக்காது. இப்போ சுண்டைக்காய் வத்தலும் நம்ம வந்து ஓரளவுக்கு வறுத்துட்டோம். இதுவும் வந்து கருத்து போகாமல் நம்ம வந்து பக்குவமாக வறுத்துக்கணும் எல்லாமே. ஏன்னா சுண்டைக்காய் வத்தலையும் கொஞ்சம் கசப்பு இருக்கும். தீஞ்சு போயிடுது அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கசப்பு தன்மை அதிகமாக தெரியும். இப்போ இதையும் வந்து நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது வந்து துவரம்பருப்பு போட்டுக்கலாம். துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு இது எல்லாமும் இதுவும் வந்து ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். இதுவும் வந்து ஒரு கோல்டன் ப்ரௌன் வர்ற மாதிரி நம்ம வந்து வறுத்துக்கலாம். இதை வறுத்துட்டு ஒரு பாதி அளவுக்கு இது வறுப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதன் கூடவே பைத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். பைத்தம்பருப்பு சேர்க்கும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடலைப்பருப்பு சேர்க்க வேண்டாம், ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ இதன் கூடவே வந்து நம்ம பைத்தம்பருப்பும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு பாதி அளவுக்கு துவரம் பருப்பும் உளுத்தம் பருப்பும் வறுப்பட்டிருக்கு. எல்லாமே நான் வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேன். அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன்லேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் எடுத்துட்டோம் அப்படின்னா ஐம்பது கிராம் இருக்கும். இப்போ நமக்கு துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, பைத்தம்பருப்பு எல்லாமே நல்லா வந்து வறுப்பட்டு எடுத்து பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். கோல்டன் ப்ரௌன் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி சிம்மில் வச்சு வறுத்தாச்சு. இப்போ இதையும் வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது மிளகு இதில் சேர்த்துக்கலாம். மிளகு வந்து இப்படியே வந்து நம்ம எண்ணெயிலே விடாமல் கூட இப்படியே வந்து பொரிஞ்சிரும். சிம்மில் வச்சு எண்ணெய் மிளகு வறுத்துட்டு அதுக்கப்புறம் இது மேலே வந்து ஜீரகத்தையும் போட்டுக்கலாம். ஜீரகம் வந்து லாஸ்ட்டில் மிளகு பொரிஞ்சதுக்கப்புறம் லாஸ்ட்டில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். ரொம்ப நாழி பெரட்டினோம் அப்படின்னா ஜீரகம் வந்து சீக்கிரம் தீஞ்சு போயிடும். இப்போ ஜீரகத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். ஜீரகம் போட்டு ஒரு நிமிஷம் இருந்தால் போதும். நமக்கு அது படபடம் லேசாக பொரியுது பாருங்க. அந்த மாதிரி பொரியும் போது லேசாக பெரட்டி விட்டு நம்ம அப்படியே எடுத்து மாற்றிக்கலாம்.
இப்போ வந்து ஒரு ரெண்டு மூணு டிராப் கிட்ட எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இதில் வந்து பெருங்காயத்தை பொரிச்சிக்கலாம். பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா வத்தல், இந்த புளி, இது வரைக்கும் நம்ம வந்து பொரிச்சுடலாம். புளியை வந்து ஒன்று சுட்டு விடணும், அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துடணும். நம்ம இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி எடுத்துட்டோம்னா அந்த புளியோட பச்சை வாசனையும் போயிடும். அதுக்காக திருப்பி எண்ணெய் விடணும் அப்படிங்கிறது இல்லை. பெருங்காயம் பொரிஞ்சதுக்கப்புறம் இதுலேயே கூட நம்ம பெரட்டி எடுத்துட்டா போகிறோம். பெருங்காயம் வந்து நல்லா பொரியணும், ஈரத்தன்மை இருக்கக்கூடாது. பெருங்காயத்தோடு சேர்த்து இந்த மிளகா வத்தலையும் நம்ம போட்டுக்கலாம். இதையும் போட்டு இதோட சேர்த்து வறுக்கிற போது ரெண்டுமே ஒன்றா பொரிஞ்சிரும். இப்போ இந்த புளியை வந்து இதில் போட்டுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து அந்த புளியங்கொட்டை விதையெல்லாம் இல்லாமல் ஓடு இல்லாமல் அந்த ஒரு மாதிரி கோது மாதிரி இருக்கும் இல்லையா, நார் நாரா, அதெல்லாம் இல்லாமல் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்துட்டு நல்லா சின்ன சின்னதாக பிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி இதில் நம்ம பெரட்டி பெரட்டி விட்டோம் அப்படின்னாலே அது ஒரு மாதிரி சூட்டில் நல்லா பொரிஞ்சிரும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு பொறுமையாக இதை திருப்பி திருப்பி விட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு புளி வந்து நல்லா வறுப்பட்டு எடுத்து இதை வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். அடுத்தது எண்ணெயே விடாமல் அப்படியே வந்து இந்த பாண்லியில் நம்ம வந்து கருவேப்பிலை இந்த மாதிரி ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து போட்டு லேசாக சிம்மில் வச்சு நம்ம பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். ஆல்ரெடி இது வந்து நல்லா காஞ்சிருக்கு. இதை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு மாதிரி லேசாக ஒரு வறுபடுற வாசனை வரும். அந்த மாதிரி அந்த கருவேப்பிலையோட வாசனை வர வரைக்கும் லைட்டாக வந்து பெரட்டி பெரட்டி விட்டுக்கலாம். நம்ம வந்து நல்லா பெரட்டி பெரட்டி விட்டு கருவேப்பிலையும் நல்லா வறுத்தாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா வறுபட்டு எடுத்து அப்படின்னா இப்படி எடுத்தோன்னா இந்த பாருங்க, இந்த மாதிரி நொறுங்கணும். கையிலே பவுடர் ஆகிடுது பாருங்க. இந்த மாதிரி கலர் மாறாமல் அப்படியே பொறுமையாக நம்ம பண்ணும்போது நல்லா வந்து வறுபட்டுடும். இப்போ இது எல்லாத்தையும் ஆற வச்சுட்டு நம்ம வந்து அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ சாமான்லாம் நல்லா வந்து ஆறி எடுத்து இது வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு அடியில் பெருங்காயம், புளி, மிளகாய் இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம போட்டுடலாம். அடியில் போட்டோம் அப்படின்னா நல்லா மசிஞ்சிடும். இதோட சேர்த்து பருப்பு, சுண்டைக்காய் வத்தல் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா மேலே போட்டுக்கலாம். அடியில் வந்து பெருங்காயம், மிள இந்த இதெல்லாம் வந்து மிளகாய் வத்தல்லாம் போடும்போது தான் நல்லா மசியும். மேலாக மிளகாயை போடாதீங்க. இப்போ நடுவில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கிட்ட கல் உப்பு போடுறேன். உப்பு வந்து தேவைக்கேற்ப பார்த்துன்னு போட்டுக்கலாம்.
இதை ஃபஸ்ட்டு வந்து இந்த சாமான் வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மூணு திருப்பு திருப்பி ஓட்டி கோட்ஸாக எடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம போட்ட இந்த சாமான்லாம் வந்து இந்த மாதிரி பாதி அளவுக்கு மசிஞ்சு எடுத்து பாருங்க கோட்ஸா. இப்போ இதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலையை இதில் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். ஒன்றும் பாதியமாக இல்லாமல் நல்லா வந்து நைஸாக அரைச்சிடலாம். நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டோம் பாருங்க. ரொம்பவே அருமையாக வெங்காய பொடி வந்து ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி வந்து நைஸாக அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு சாதங்களை கலக்கும் போது நல்லாயிருக்கும். ரொம்பவே வாசனையாக அருமையாக ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. அந்த மிளகு, ஜீரகம், வேப்பம்பூ, சுண்டைக்காய் வத்தல், இந்த பெருங்காயம் எல்லாமே சேர்ந்து ரொம்ப வ கருவேப்பிலையோடு சேர்ந்து ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான வாசனையாக இருக்குது. இந்த பைத்தம் பருப்பும் சேர்த்துருக்கிறதுனால அதோட வாசனை ரொம்பவே அருமையாக இருக்குது. இந்த மாதிரி வந்து நார்மல் பர்சன் சாப்பிடலாம், குழந்தை பிறந்தவாளுக்கும் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அங்காய பொடி எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி மறுபடியும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.